அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் அனைவரும் அல்லாஹ்விடம் தூக்கி காட்ட முடியாத ஒரு விஷயம் என்னவென்று தெரியுமா? அதுதான் நிய்யத். மனிதர்கள் நம்முடைய செயல்களை மட்டும்தான் பார்க்குறாங்க. ஆனா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்குள்ள நிய்யத்தை தான் பார்க்குறான். நீங்க எதற்காக ஒரு காரியம் செய்றீங்க, அந்த நிய்யத்து தான் மிகவும் முக்கியம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அமல்கள் அனைத்தும் நிய்யத்தின் அடிப்படையிலே அப்படின்னு. ஒரு சிறிய காரியம் கூட, ஒரு புன்னகை செஞ்சாலும், ஒரு வார்த்தை கூறினாலும், ஒரு உதவி பண்ணினாலும் அல்லாஹ் நம்ம கிட்ட இருந்து பார்ப்பது நம்மளுடைய மனசுல உள்ள நிய்யத்தை மட்டும்தான். நீங்க ஒரு செயல், எந்த செயல் செஞ்சாலும் அது மக்கள் பார்க்குறாங்க அப்படிங்கிற எண்ணம் இல்லாம நம்மளுடைய நிய்யத்து தூய்மையானதாக இருந்தா, நம்ம ஒரு ஆளுக்கு தர்மம் கொடுக்குறோம் அப்படின்னா இதை 10 பேர் பார்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரி கொடுக்காம நம்ம அல்லாஹ்வுக்காக கொடுக்குறோங்கிற நிய்யத்துல கொடுத்தோம் அப்படின்னு சொன்னா அந்த நிய்யத்து கண்டிப்பா அல்லாஹ்வை போய் சேரும். நம்மளுடைய நிய்யத்தை மட்டுமே அல்லாஹ் பார்ப்பான். உதாரணமா இப்ப நீங்க ஒரு நல்ல வேலையை செய்றீங்க, ஆனா உங்களுக்குள்ள கம்பீரம் பெருமை வந்துருச்சுண்டா அது அந்த நிய்யத்தையே கெடுக்கும். நம்முடைய நிய்யத்து ஒவ்வொரு நாளும் சுத்தமானதா இருக்கணும். நம்ம செயல்கள் எல்லாமே அல்லாஹ்வுக்காக தான் இருக்கணும், மனிதர்களுக்காக இருக்கக்கூடாது. ஒரு நிய்யத்து தான், அந்த நிய்யத்து நம்மளுக்கு சொர்க்கத்தையும் கொண்டு சேர்க்கும், அப்படி இல்லைட்டா நரகத்திலும் நம்மளை இழுத்து செல்லும். நாம வைக்கிற நிய்யத்துல தான் எல்லாமே இருக்கு. இந்த நினைவூட்டல்ல உங்க நிய்யத்து சுத்தமா இருக்குதா அப்படிங்கிறத நீங்க பகிர்ந்துக்கங்க. இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்து நாம் அனைவரும், இன்றிலிருந்து இன்ஷா அல்லாஹ் நாம் எந்த ஒரு செயல் செய்தாலும் அதை பிற மனிதர்கள் பார்க்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக இல்லாம அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய நெருக்கத்தை பெறுவதற்காக மட்டுமே இருக்குமாறு பார்த்து கொள்வோம். அல்லாஹ் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த நினைவூட்டல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல இஸ்லாமிக் வீடியோஸ்க்கு Way to Janna சேனலை subscribe செய்ய மறந்துடாதீங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.